வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. இப்போ இந்த வீடியோ பதிவுகளில் சுகர் சம்பந்தமாக சில பதிவுகள் கொடுக்கலாம்னு இருக்கேன். சுகருக்கு இந்த 12 காய்கறியுமே முக்கியமான காய்கறி. இந்த மாதிரியான வேதனைகளாக இருக்குது, வெளிப்பாடாக காமிக்குது அப்படின்னா சுகர் உள்ள கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரியான வேதனைகள் வெளிப்படுத்தும். எப்படின்னா சில பேருக்கு, எல்லாருக்கும் ஒரே மாதிரி காமிக்கும்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அந்தந்த உடல்வாக்கு தகுந்த மாதிரி அந்த வெளிப்பாடான உஷ்ணங்கள் கஷ்டப்படுத்தி வெளிப்பாடாக வேதனைகளை வெளிப்படுத்திகிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறப்போ உடம்பு கிறங்கிட்டே இருக்குது, உடம்புலாம் கிறங்கிட்டே இருக்குது, உடம்பு பலம் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரென்த்தே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இப்போ இருக்கிற பனிக்காலத்தில் அவங்களால டாலரேட் பண்ண முடியாது, குளிரை தாங்க முடியாதுங்க. அப்படி இருக்கும். குளிர் போனாலே சுகர் இருக்குது சார், அதனால் முன்னாடி தான் எவ்வளோ குளிர்னாலும் தாங்குவேன், இப்போ வந்து இந்த குளிர் பனியே என்னால் பேலன்ஸ் பண்ண முடியல, ஃபேன் காற்று உட்காந்தா கையெல்லாம் சில்லுன்னு ஆயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இந்த ஆர்டர் தயவு செஞ்சு கொடுத்துருங்க. காலையில் மஞ்சள் பூசணிக்காய் மேலே தோல் விதை பழம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டி ஒரு 10 ml கொடுத்தா போதும், ரொம்பலாம் குடிச்சிட வேண்டாம். அதுக்கடுத்து முருங்கை விதை, ஒரு மரத்துலேயே நெத்திலே காஞ்ச முருங்கைக்காயோட விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதையோட ஓடை பிரிச்சிங்கன்னா உள்ளே வெள்ளையாக ஒரு பருப்பு மாதிரி வரும். அந்த பருப்பை எடுத்து 2 பருப்பு மென்று கடித்து சாப்பிடணும். அதுக்கப்புறம் பீர்க்கங்காயை 100 கிராம் மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டி ஒரு 10 ml அவ்வளோதான் சார் குடிக்கணும், மிச்சத்தை வேஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்த காய்கறியை வாழைக்காய். வாழைக்காயை தோலோடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி 2-3 துண்டு மென்று கடிச்சு சாப்பிட்டுக்கலாம். இது காலை, மதியம், சாயங்காலம், நைட்டு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய சூழல்லாம் இருக்குது அப்படின்னா 1 hour கேப்பில் மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துகிட்டு 1 hour கழிச்சு முருங்கை விதை, அப்புறம் ஒரு 1 hour கழிச்சு பீர்க்கங்காய், அப்புறம் ஒரு 1 hour கழிச்சு வாழைக்காய் எடுத்து முடிச்சிடலாங்க. இதுக்கும் சாப்பாடுக்கும் எந்த விதமான வழிமுறையெல்லாம் இல்லை. எப்போ வேணாலும் நீங்கள் இதுக்கிடையில் சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணாலும் உங்களுடைய உணவுகளை மெயின்டைன் பண்ணிக்கலாம். சாப்பிட்ற உணவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த மாதிரியான உடல்வாகு இருக்கிறவங்களுக்கு இந்த காய்கறி கொடுத்தோம்னா முதல்ல குளிர்ச்சியை தாங்க வைக்கும், உஷ்ணங்களை நல்ல உஷ்ணங்களை செயல்பட வைக்கும். உஷ்ணங்கள் செயல்பட்டுட்டாலே அவங்களுக்கு நல்ல பசி எடுத்து நிதானப்படுத்தி செரிக்க வைக்கும். அப்போ உடம்புக்கு கொஞ்சம் தகுதியான ஒரு நிலைப்பாடு அவருக்கு கிடைக்குங்க. இந்த உணர்வு முதல்ல அது கிடைக்கட்டும். அதுக்கப்புறம் உஷ்ணங்களை நான் நிறைய வீடியோஸ்லலாம் உணவு முறைகள் பற்றி மிளகு எடுக்கணும், பச்சை மிளகு வர மிளகு நீங்கள் அவாய்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த முறையெல்லாம் பயன்படுத்துங்க. மிளகு நல்லா பயன்படுத்துங்க. மிளகு மட்டும் தனியாக எடுக்க வேண்டாம், ஒரு பொருளோட உணவுகளோட சேர்த்து கொண்டு போங்க. மேலும் உங்களுக்கு இது மாதிரியான சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா என்னுடைய ஃபோன் நம்பர்ஸ் இருக்குது. இந்த ஃபோன் நம்பர்ஸில் நீங்கள் தொடர்பு செஞ்சு ஏதாவது சந்தேகங்கள்லாம் கேட்டுங்க. உங்களுடைய சந்தேகங்கள் மற்றவங்களுக்கு கஷ்டங்கள் இருக்குது, இந்த மாதிரிலாம் வேதனை இருக்குன்னா நான் எந்த ஊர் போகிறேனோ நேரில் கூட வர சொல்லுங்கள். இல்லை எங்கே போகிறாங்கன்னா என்னுடைய நம்பர்ஸில் கேட்டு எப்போ வருவாங்க என்னன்னு கேட்டுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது இதை பற்றியான வீடியோஸ் தெரியும்னா யூடியூப்லேயும் நிறைய நான் பேசியிருக்கேன், அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கலாம். இது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப எளிமையான வைத்திய முறைங்க, எதை பற்றியும் பயப்பட வேண்டாம். இது குளிர்ச்சியோ நீர்க்காயோ நினச்சிட்டு பயப்பட வேண்டியதே இல்லைங்க. அற்புதமாக உடம்பை வந்து ஆரோக்கியத்தை கொடுத்து நல்ல உஷ்ணங்களை ஒரு செயல்பட வைக்கக்கூடிய திறன் இந்த காய்கறியில் இருக்குது. இதே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.